அனைவருக்கும் வணக்கம். EndrumAnbudan சேனல்ல இருந்து உங்களில் நான்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வெற்றி. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். பொருள்: உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகு முறையைக் கற்காதவர் பல நூல்களைக் கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவார்.
இந்த உலகம் ஒரே மாதிரி கிடையாது. இந்த உலகத்துல வாழ்ற நாம ஒரே மாதிரி கிடையாது இல்லையா? இங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் இருக்கு, ஒவ்வொருத்தங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு. ஸோ நாம ஒருத்தங்க கிட்ட பேசுறோம் அப்படின்னா அவங்களோட உணர்வுகளை மதிச்சு நம்ம பேசணும். அப்பதான் நமக்கு அந்த இடத்துல மதிப்பு இருக்கும் இல்லையா? இப்ப நீங்க நிறைய என்னதான் நீங்க படிச்சிருக்கலாம், உங்ககிட்ட எவ்வளவு ஸ்கில்ஸ் இருக்கலாம், நீங்க எவ்வளவு டேலண்டடா கூட இருக்கலாம். என்னதான் நம்ம இப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட இந்த ஒரு ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம எல்லாருமே வேஸ்ட். அந்த ஸ்கில்ஸ் என்னன்னா மனிதர்களோடு ஒத்து போகிற ஸ்கில்ஸ் தான். அதாவது ஒரு கூட்டத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துல நீங்க ஒத்து போகணும். ஒத்து போகல அப்படின்னா நீங்க என்னதான் படிச்சிருந்தாலும் உங்ககிட்ட என்னதான் ஸ்கில்ஸ் இருந்தாலும் நீங்க அந்த இடத்துல பயன் இல்லாதவர்களாக இருப்பீங்க. நம்மளோட அறிவு பிளஸ் அணுகுமுறை ரெண்டும் பர்ஃபெக்டா இருக்கிறப்ப வெற்றிங்கிறது நம்ம கிட்டதான். இந்த திருக்குறள்ல ஒரு டீப் message இருக்கு. அது என்னன்னா, life is not about education, life is about understanding people. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.